ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் பதினெட்டு. இவ்வளவு நேரம் காதலுடன் பவித்திரனை விட்டு சில அங்குலங்கள் விலகியிருந்த பரணி இப்போது விறைப்புடன் சில அடிகள் தள்ளி போனாள். தான் எந்த நிலையில் அவனை விட்டு விலகினோம் என்ற நிதர்சனம் அவள் முகத்தில் அறைந்து அவளை நிதானத்துக்கு கொண்டு வந்தது. சொல்ல வேண்டும், எல்லாவற்றையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் தன் மகனின் லட்சணம் இவர்களுக்கு தெரியும் என்ற உறுதியுடன் தலையை திருப்பி மற்றவர்கள் பார்ப்பதை தவிர்த்து சுவற்றை பார்த்தபடியே மெதுவாக ஆரம்பித்தாள் பரணி. நான் இவரை என்னோடு பதினாலாவது வயசுல இருந்து நேசித்தேன். ஒவ்வொரு வருஷமும் லீவுக்கு வரும்போதெல்லாம் இவரை மறைஞ்சு மறைஞ்சு பார்த்து ரசிப்பேன். ஆனால் இவருக்கு அப்பெல்லாம் என்னை பிடிக்கல போல, என்னை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார். இந்த வருஷம் நான் வந்ததும் இவரைத்தான் தேடினேன். அன்னைக்கு நைட் தான் தோட்டத்துக்கு வந்து என்னை பார்த்து ரொம்ப அழகா இருக்க பரணின்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தையிலேயே நான் மயங்கி போனேன். அப்புறம் ஒரு வாரமாக என்னை பார்க்கும்போதெல்லாம் சீண்டிக்கிட்டே இருந்தார். தொட்டு தொட்டு பேசுவார். இவருக்கும் என் மேலே காதல்னு நான் நம்பினேன். அப்புறமா திடீர்னு ஒரு வாரம் என்னை பார்க்கவே இல்லை. ரொம்ப அவாய்ட் பண்ணினார். எனக்கு ஒன்றுமே புரியலை. இவரோட புறக்கணிப்பை என்னால் தாங்க முடியாமல் ஒரு நாள் நைட் நானே இவரோட ரூமுக்கு போனேன் என்று கூறிவிட்டு நிறுத்திய பரணி தன் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு தான் பணயமாக பயன்படுத்தப்பட்ட அவமானத்தை சொல்ல ஆரம்பித்தாள். நான் பேசலைன்னு கேட்கத்தான் நான் போனேன். ஆனால் இவர் என்னென்னவோ பேசி கடைசியாக இவ்வளவு ஆசையை மனசில் வச்சுக்கிட்டு நான் செத்துட்டா என்ன பண்ணுவேன்னு என்னை கேட்டார். அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் இவருக்கு பணிஞ்சு போனேன். அப்புறமும் நிறைய நாள் என்னை இதுக்காக தேடினார். நானும் இணங்கினேன். கடைசியாக ஒரு நாள் ஜானகி ஆச்சியோட பேத்தி கர்ப்பமாக இருக்கான்னு அதை பற்றி பேசும்போது தான் எனக்கு என்னோட நிலைமை தெரியும். முதல்ல அழுதாலும் பிறகு சந்தோஷப்பட்டேன். எப்படியும் இவர்கிட்ட சொன்னால் சந்தோஷப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு பகல் கனவு கண்டேன். அன்னைக்கு நைட்டு தோட்டத்தில் இவரை பார்த்து விஷயத்த சொன்னப்ப இவ்வளவு நாளாக இதை கூட கவனிக்காமல் இருந்திருக்க, நீ எல்லாம் என்ன பொண்ணுடி அப்படின்னு கோபமாக என்னை திட்டினார். சரி நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலில் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு செ செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாருன்னு நினச்சி தான் இவர் கூட போனேன். ஆனால் அந்த ஆஸ்பத்திரிக்கு இவர் பல பொண்ணுங்களை வயிற்றில் இவரோட கருவோடு கூட்டிகிட்டு போய் ரொம்ப பழக்கம்னு அங்கே போனது தான் தெரிஞ்சது. என் வயிற்றில் இருந்த கருவை கலைக்க ஆயிரக்கணக்கில் பேரம் பேசினதை நான் என் காதால் கேட்டேன். அப்புறம் கதவை திறந்து நேரடியாக இவர்கிட்ட நியாயம் கேட்டப்ப என்னை காதலிக்கவே இல்லைன்னு சொன்னார். அந்த நிமிஷமே நான் நொறுங்கி போனேன் என்று கூறிவிட்டு பரணி முகத்தை மூடிக்கொண்டு கதறியால பவித்திரன் அவளை நெருங்கி தோளில் கை வைத்தான். அழுது கொண்டிருந்த பரணி வெடுக்கென்று அவன் கையை தட்டிவிட்டு மீதியையும் கேளுங்கள், அப்புறம் எனக்கு கண்டிப்பாக ஆப்ரே அபார்ஷன் பண்ணியே ஆகணும்னு இவ சொன்னதும் அந்த டாக்டரும் நர்ஸும் என்னை ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு காப்பி குடிக்க போனாங்க. நான் இன்னொரு கதவு வழியாக தப்பிச்சு ரோட்டுக்கு வந்து எதிரில் வந்த பஸ்ஸை நிறுத்தி ஏறிட்டேன். அந்த பஸ்ஸில் தான் ராகினி அக்காவை பார்த்தேன். அவங்க நான் அழுகிறத பார்த்து எவ்வளவோ கேட்டும் எதுவும் நான் சொல்லலை என்ற பரணி நிற்க முடியாமல் தரையில் மண்டியிட்டாள். உள்ளே இருந்து வந்த ராகினி கண்ணீருடன் பரணியை தூக்கி தன் தோளில் சாய்த்து கொண்டு சாமிநாதனை பார்த்து, நான் எவ்வளவோ கேட்டும் இந்த புள்ள பதில் சொல்லலை. சாப்பிடாம அழுதுகிட்டே வந்துச்சு. வழியில பஸ் பஞ்சராகி நின்னுருச்சு. எல்லாரும் இறங்கி வேற பஸ் மாறி போயிட்டாங்க. ஆனால் பரணி மட்டும் முள்செடி பக்கமாக போச்சு. எனக்கு சந்தேகம் வரவே நானும் பின்னாடியே போனேன். இந்த புள்ள ரயில் தண்டவாளத்தில் ஏறி நடக்கவும் எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு புரிஞ்சு போச்சு. நான் ஓடுறதுக்கும் ரயில் வரவும் சரியாக இருந்தது. நிமிஷத்தில் நான் பரணியை இழுத்துக்கிட்டு முள் புதரில் விழுந்தேன். ஒரு நிமிஷம் தாமதித்திருந்தாலும் ரயிலில் விழுந்திருக்கும். அப்புறமா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நான் காப்பாத்துறேன்னு சொல்லி என் கூட இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தேன் என்ற ராகினி பவித்திரனிடம் திரும்பி, ஏன் தம்பி பணம் இருக்குன்னா என்ன வேணும் பண்ணலாமா? நானே பார்க்கலன்னா இந்நேரம் இந்த புள்ள செத்து ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும் என்று கோபமாக கேட்க, ஏற்கனவே அதிர்ந்து போயிருந்த பவித்ரன் எதுவும் சொல்லாது தலை குனிய, சாமிநாதனும் விஜயாவும் தன் மகனின் இன்னொரு பக்கம் தெரிந்த அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்தனர். பவித்ரன் பரணி உறவு தெரிந்ததுதான். ஆனால் பல பெண்களை அபார்ஷனுக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளான் என்ற தகவல் அவர்களை ரொம்பவே பாதித்து விட்டிருந்தது. சாமிநாதன் அருவருப்புடன் மகனை பார்க்க, ஐயோ என்னடா இதெல்லாம், நீயா இப்படி என்று ஆத்திரமாக பார்த்தாள் விஜயா. ராகினியின் தோளில் அழுது கொண்டிருந்த பரணி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நிமிர்ந்து தன் மகனை தூக்கி தன் தோளில் சாய்த்து கொண்டு சாமிநாதனை நேராக பார்த்து, நான் வந்த பிறகு உங்கள் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. நடந்தது மொத்தமும் எனக்கு வேதனையும் கண்ணீரையும் தரக்கூடிய விஷயம், ரொம்ப வருத்தப்படக்கூடியது. நான் பிரிந்து வர்றதுக்கு முன்னாடி நான் சொன்னவைகள் நடந்தவைகள் மொத்தம் பத்தொம்போது வயசு பெண்ணோடு வாழ்க்கையில் நடந்த அவமானங்கள், அசிங்கங்கள், நானே நினைச்சு பார்க்க விரும்பாத கேவலங்கள். இதுக்கெல்லாம் இவர்தான் காரணம்னு சொல்லி நான் வாதாட விரும்பலை. எனக்கும் முழுக்க முழுக்க பங்கிருக்கிறது. நான் காதல்னு நினச்சதை இவர் வெறும் டைம் பாஸுக்கு பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. காதல் எது வேஷம் எதுன்னு தெரியாமல் நான் இவரை நம்பினதற்கான தண்டனை இத்தனை நாளாக அனுபவிச்சிட்டேன். இப்போ நான் என் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் இருக்கேன். நான் இப்போ கரஸில் டிகிரி படிக்கிறேன். இனிமேல் படிப்பு தான் எனக்கு வாழ்க்கை. படிக்கணும், நிறையா படிக்கணும். படித்து முடித்து வேலை செய்து ராகினி அக்காவையும் என் பிள்ளையையும் நல்லபடியாக காப்பாற்றணும். இதுதான் என் முடிவு என்று பரணி தீர்மானமாக கூற, அவள் சொல்வதை அமைதியாக கேட்ட சாமிநாதன் மகன் ஏதோ சொல்ல வந்ததை கையமர்த்தி தடுத்துவிட்டு அவரே, பரணி நீ படிக்கணும்னு சொல்கிறது நல்ல விஷயந்தான். படிப்பு பெண்களுக்கு அவசியம். அதனால் அதை தடுக்க மாட்டேன். ஆனால் எங்கள் பேரனையும் மருமகளையும் காப்பாற்றி கொடுத்த ராகினியை பார்த்துக்க வேண்டிய கடமை எங்களுக்கும் இருக்குது. அதோட என் பேரன் ரிஷி அவனுக்கு ஒரு உயர்வான அந்தஸ்தை கொடுக்கும் கடமையும் எங்களுக்கு இருக்குது. ஆனால் நீ சொல்கிறத பார்த்தா எங்கள் கூட வராமல் எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்கிற மாதிரி இருக்கே என்று கேள்விக்குறியுடன் பரணியை பார்த்தார். ஆமாம் அங்கிள், என்ன நடந்ததுன்னு நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா? உங்கள் மகனுக்கு நான் மட்டும் பிள்ளைய சுமக்கலை, நிறையா பொண்ணுங்க சுமந்துருக்காங்க.
இவர் அவங்களையெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் அதையெல்லாம் ஆயிரக்கணக்கில் பணத்தை கொட்டி கொடுத்து அபார்ஷன் பண்ணியிருக்காரு. கடைசியாக என்னையும் கூட்டிகிட்டு போனதுக்கும் அதுக்காகத்தான். என்ன எனக்கு பதில் உடன்பாடு இல்லாததால் தப்பிச்சு வந்துட்டேன். ஆக உங்கள் மகனுக்கு எல்லாரையும் போல தான் நானும். அப்படி இருக்க நான் மட்டும் எப்படி காதலி, மனைவி, மருமகள் என்று உரிமை கொண்டாட முடியும்? ஆப்ரேஷனுக்கு முன்னாடி அவரோட மனநிலை எப்படி இருந்ததுன்னு நான் நேரடியாகவே பார்த்து புரிஞ்சுக்கிட்டது. அப்படி இருக்க காதலே இல்லாத ஒருத்தர், என்னை வெறும் ஆசையை தீர்த்துக்க மட்டும் பயன்படுத்திய ஒருத்தர் ஆப்ரேஷனுக்கு பிறகு மாறி இருப்பார்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க என்று சாமிநாதன் முன்பு கனமானதொரு கேள்வியை வைத்தாள் பரணி. ஏம்மா முடியாது? அவன் நிலைமையை இவ்வளவு சொல்லியும் உனக்கு புரியலையா? பவித்ரன் மறைக்க நினைச்சிருந்தா ஏன் நீ குழந்தை உண்டான விஷயத்தை சொல்லி என் பரணியையும் குழந்தையும் எனக்கு வேணும்னு எல்லார் முன்னாடியும் சொல்லணும்? இதுலேயே புரிஞ்சிருக்குமே பவித்ரனும் உன்னை விரும்புகிறான்னு. இல்லை நாங்கள் சொல்கிறது பொய்ன்னு நினைக்கிறியா பரணி என்று சாமிநாதன் கூறிவிட்டு கூர்மையாக பரணியை பார்க்க பரணி மேலும் விரைத்து நிமிர்ந்து, ஐயோ நீங்கள் சொல்கிறத நான் பொய்ன்னு சொல்லலை அங்கிள். நிச்சயம் அவர் என்னையும் என் வயிற்றுல இருந்த குழந்தையை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தாருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அதுக்கு பெயர் காதல் இல்லை அங்கிள். அவர் என்னை தேடியதற்கான காரணத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்தது என்ன என்ன ஆப்ரேஷனுக்காக கூட்டிகிட்டு போனார். அவரோட எண்ணப்படி என் கருவை கலக்க முடியல. அதனால் ஆப்ரேஷன் தேட்டரில் இருந்த கடைசி நிமிடம் வரை அதே நினைப்பில் இருந்திருக்காரு. ஆப்ரேஷன் முடிஞ்சதும் நானும் என் வயிற்றுல இருந்த குழந்தையும் எங்களை தேட சொல்லி நியமித்த சந்துருவும் மட்டுமே இருந்திருக்கும். மற்றதெல்லாம் மறந்து போச்சு. இவர் என்கிட்ட நேரடியாக சொன் சொன்ன இல்லாத காதல் இப்போது வந்திருக்குன்னு இதை மட்டுமே வச்சு எப்படி அங்கிள் நம்புறீங்க? கடைசி நிமிஷத்தில் இவரால் முடியாத ஒன்று மனசுக்குள்ளே ஆழமாக பதிந்து இப்போ அரைகுறையுமா வெளியே வந்ததால் நீங்கள் எல்லாரும் அதை உண்மை காதல்னு நம்புறீங்க. ஆனால் காதலே இல்லைன்னு இவர் சொன்னதை என் காதால் கேட்டவ நான். என்னால் இதை நம்ப முடியாது. இப்போ உங்கள் பேச்சை கேட்டு இவர் கூட வந்தால் நாளைக்கு என்றாவது ஒரு நாள் இவருக்கு பூரணமாக குணமாகி தெளிவடைந்ததும் காதல் கொஞ்சம் கூட இல்லாமல் வெறும் உறவுக்காக பயன்படுத்தின ஒருத்தியை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே என்று நினைத்து இதுதான் சமயம் பணக்காரன் கிடைச்சிட்டான்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு அருவருப்பாக என்னை பார்த்தாருன்னு வைங்க, அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை அங்கிள். அதைவிட நான் என் மனசில் காதலோடு வாழ்ந்துதான் இந்த குழந்தையை பெற்றுக்கிட்டேன் என்ற திருப்தியோடு வாழ்ந்துடுவேன். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.